விஜய் தொலைக்காட்சி super singer senior season லெவனில் ஒரு கண்டெஸ்டன்ட் தான் சரண் அவர்கள். ஸோ saranraja அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்குது. சமீபத்தில் இன்டர்வியூவில் அவங்க பட்ட கஷ்டங்களை பற்றி ஒரு சில இன்சிடெண்ட் மட்டும் வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க. அதுவே ரொம்பவே கஷ்டமாகவே இருந்தது. அதாவது இந்த Super Singer நிகழ்ச்சிக்கு முன்னாடி பல வேலைகள் பார்த்து தான் அவருடைய கல்வியை வந்து தொடர்ந்தார் இல்லையா? அதை வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வந்து ஹோட்டலில் வந்து வேலை செஞ்சுருக்காரு. ஃபஸ்ட்டு க்ளீனராக இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் சர்வராக இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் பார்சல் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றுற மாஸ்டர்கிட்ட தோசை ஊற்ற கற்று தோசை ஊற்றுற மாஸ்டராகவும் இருந்திருக்காரு. இந்த மாதிரி படிப்படியாக வந்து நிறைய வேலைகள் செஞ்சுருக்காரு ஹோட்டல் நிறுவனத்துலேயே. அந்த சமயத்தில் வந்துட்டு சர்வராக ஒரு வாட்டி வேலை செய்யக்குள்ள ஒரு நபர், ஒரு குறிப்பிட்ட ஏரியாவிலேருந்து ஒரு நபர் வந்திருக்காங்க. நான் வந்து தமிழ் அப்படி தமிழ் ஆளுன்றதால நான் வந்து சொல்லுங்கய்யா என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்டேன். ஆனால் அவங்க ஊர் சைடு ஐயான்னு கூப்பிட்றத வந்து ஒரு மாதிரி கிண்டலாக வந்து பார்த்துருக்காங்க போல இருக்குது. எனக்கு அது தெரியல. உடனே வந்து அவர் கண்ணாமுண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்னய்யா நான் என்னய்யா தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டேன். உடனே வந்துட்டு திரும்பவும் வந்து தட்டை தூக்கி அடித்து வேகமாக இது பண்ணிட்டார், கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அந்த தட்டு கரெக்டாக என் முகத்தில் வந்து அடிச்சது, நல்லா பலார்னு வந்து ஒரு அடி அடிச்சது அந்த தட்டு. திரும்பவும் வந்து அவர் வந்து பேசுகிறாரு. பேசக்குள்ளே ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. உடனே எனக்கு வந்து எல்லை மீறி பே பேசாதீங்க ஐயா அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். ஒன்றும் இல்லாமல் தானே இங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்க, மூடிக்கிட்டு இரு அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தார். அந்த ஒரு தருணம் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.